Hi friends, welcome to heart touching novels. Eeramana Rojave episode 17. விழா முடிந்ததும் நிறைவான மனதுடன் வீட்டிற்கு வந்தாள் பிரணீதா. அவள் மனம் முழுக்க அன்றைய நாளில் அவளை அன்போடு எதிர்கொண்ட தொழிலாளர்களின் முகமே நிறைந்திருந்தது. அனாதையாக ஆசிரமத்தில் வளர்ந்து வந்தவள் பிரணீதா. தன் மீது நேசம் வைக்கவும் அன்பு காட்டவும் இந்த உலகத்தில் யாருமே இல்லை என்ற எண்ணம் அவளது ஆழ்மனதில் அழுத்தமாக பதிந்திருந்தது. அப்படிப்பட்டவளின் மீது இன்று இத்தனை பேர் அன்பு செலுத்துகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் பிரஜன் ஒருவன் மட்டுமே என்று அவள் உள்மனம் அடித்து பேசியதை ஏற்கவும் முடியாமல் நின்றாள் அவள். பிரஜனின் மீது தன்னுடைய மனம் மெல்ல மெல்ல ஈர்க்கப்படுவதை அவளால் ஒத்துக்கொள்ள முடியவில்லை. அவளுடன் பழகிய அந்த நாட்களில் அவனது குணம் அவளுக்கு அத்துப்படி. அவன் பெண்களிடம் தவறாக நடந்து கொள்ளும் அளவிற்கு மோசமானவன் கிடையாது. அந்த நாட்களில் ஒரு தப்பான பார்வை கூட அவன் பார்த்தது கிடையாது. தாலி கட்டி ஊரறிய மனைவியாய் மாறிவிட்ட பின்பும் கூட தான் செய்த செயலை எண்ணி தவித்து கொண்டிருப்பவன் அவன். அந்த காரணத்தினால்தான் மனமுழுக்க ஆசையும் காதலும் தாபமும் இருந்தும் கூட இன்னும் அவளை அவன் நெருங்கி ஆக்கிரமிக்காமல் இருக்கிறான் என்பதும் அவள் அறிந்ததே. அவளுக்கு அவனை பற்றி நன்றாக தெரியும். இருந்தும் ஏதோ ஒன்று அவளை தடுத்தது. அவன் நல்லவனாகவே இருந்தாலும் அவனை நெருங்க விடாமல் ஏதோ ஒன்று தடுத்தது. அதை எப்படி சரி செய்வது என்று புரியாமலேயே தொடர்ந்து வந்த நாட்களை கழிக்கத் தொடங்கினாள் பிரணீதா. ஒரு நாள் திடீரென்று அவளுக்கு குளிர்காய்ச்சல் வந்தது. போர்வையை போர்த்தியபடி குளிரில் நடுங்கிக் கொண்டிருக்க அந்நேரம் கதவை திறந்து கொண்டு பிரஜன் வந்தான். அவளின் அருகில் வந்து அவளை தன் மார்பின் மீது போட அவள் உடம்பு நெருப்பாக கொதித்து கொண்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்தாள். ஐயோ, இப்படி ஜுரம் அடிக்குதே என்று அவளை தொட்டு பார்த்து பதட்டமடைந்தவன் வேகமாக தனது போனை எடுத்து டாக்டரை வரவைத்தான். டாக்டர் வீட்டிற்கு வந்து செக் செய்துவிட்டு சில மருந்துகளை கொடுக்கச் சொல்லி அவனிடம் கொடுத்துவிட்டு சென்றார். டாக்டர் கூறியது போல் அவளை மெதுவாக சாப்பிட வைத்தவன் மாத்திரைகளையும் கொடுத்தான். இருந்தாலும் அவளுக்கு குளிர் ஜுரம் மட்டும் நிற்கவே இல்லை. அவள் குளிரில் நடுங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தவன் அவளை தன்மேல் போட்டுக்கொண்டான். அவன் உடலின் சூடு அவளுக்கு குளிருக்கு இதமாக இருக்க அவளும் அவனை இறுக்க கட்டி அணைத்து கொண்டாள். அவள் மேலும் குளிரில் நடுங்க, என்னை மன்னிச்சுக்கோ அம்மு என்று கூறியவன் அவளின் தாடையை பற்றி அவளை நெருங்கினான். அவனின் அந்த செயலில் எதையும் புரிந்து கொள்ளும் நிலையில் அவள் இல்லை. அவள் கண்களை மெதுவாக திறந்து அவனை பார்த்தாள். அவளின் கண்களை அருகிலே பார்த்தவன், சப்பா என்ன கண்ணுடா, இதை பார்க்கும்போது என்னென்னமோ பண்ணுதே என்று எண்ணியவன் அவள் கண்களில் மெதுவாக முத்தமிட்டான். பின்பு அவளின் இதழை நோக்கியவன் அந்த அழகான தேனிதழை கடித்தான். அவனின் பல்தடம் பதிய அதில் அவள் ஆ என்று முனகினாள். அவளின் அந்த அழகிய உதட்டின் மெல்லிய அசைவிலும் அவள் முணுமுணுக்கும் போதும் அவள் பித்தனாகி போனான். அவனின் வாசனை அவளின் மூளை வரை சென்று அவளின் உணர்ச்சிகளை தூண்ட தன் இரு கைகளால் அவனை இறுக்கி அணைத்து கொண்டாள். அவளின் கைகள் அவளையும் அறியாமல் அவனின் முதுகில் காதல் லீலைகள் நடத்த அவளின் உதடுகள் அவனின் மார்பில் முத்த தேடலை தொடங்கியது.
அவனும் அவளின் உடல் முழுவதும் முத்தமழை பொழிந்தான். பிறகு மெதுவாக அவளின் சேலையை அவன் உருவ குளிரில் நடுங்கியவாறே அவள் வெட்கத்தில் தன் மார்புக்கு நேராக தன் கைகளை வைத்து மறைத்து கொண்டாள். அவளின் கைகளை எடுத்துவிட்டவன் அவளை மேலிருந்து கீழாக மாறி மாறி பார்த்துவிட்டு கடைசியாக அவளின் கழுத்துக்கு கீழே தன் கண்களை நிலைக்க வைத்து ரசித்து கொண்டிருந்தான். அவளின் ஆடையை கழட்ட அவன் முயற்சி செய்ய அவள் அதை தடுக்க இருவருக்கும் இடையில் அழகிய காதல் யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. அவளின் ஆடையை விடுவித்தவன் அவளின் அழகை பார்த்து பேரழகி என்று அவளின் காதில் கிசுகிசுத்தான். பின்னர் அவன் தன் ஆள்காட்டி விரலை வைத்து நெற்றியிலிருந்து கோலம் போட்டுக்கொண்டே வழியிலிருந்த தடைகளை தகர்த்து பிறை நெற்றி தாண்டி கிளி மூக்கின் நுனியேறி ரோஜா செவ்விதழில் குதித்து வெண் சங்கு கழுத்தில் சாகசம் புரிந்து அவளின் இரு குன்றுகளின் இடையே சிக்கி அதில் சிறிதாக தடுமாறிய பின் அபாயகரமான நெடுந்தூர பயணம் என்று பிரமித்து கொண்டே அவள் உயிர் சுழியில் வந்து தஞ்சமடைந்தது அவன் விரல். அவனின் இந்த அழகிய செயலில் அவள் கால்கள் சிலிர்க்க ஆரம்பித்தது. அவளின் கன்னம் முழுவதும் தன் நாவினால் கோலம் போட்டான். இப்போது அவனின் வலது கை முன்பக்கம் பயணத்தை தொடங்க எண்ணி முதுகிலிருந்து இடைக்கு வந்து மென்மையாக வருட ஆரம்பித்து நேரம் ஆக ஆக வன்மையை கையில் எடுத்தது. அந்த தீண்டல் அவளை துடிதுடிக்க வைத்தது. அதற்கு மேல் முடியாமல் அவள் அவனை இறுக்க கட்டி கொண்டாள். அவளை இன்னும் நெருக்கமாக அணைத்து உச்சியில் முத்தமிட்டவன் மீண்டும் அணைத்து கொண்டான். இவள் என் பொக்கிஷம், என் வாழ்நாளில் இவள் கிடைத்தது எனக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது என்று எண்ணி அவன் மகிழ்ந்து கொண்டிருந்தான். அவளை அணு அணுவாக ரசித்தவன், நீ ரொம்ப அழகா இருக்க பொண்டாட்டி என்று கூறியவன் தேகத்திற்கு முத்தத்தை வாரி வழங்கினான். அவன் தன்னவளின் தேகத்திற்கு சில இடங்களில் முத்தங்களும் சில இடங்களில் காயங்களும் கொடுக்க அவன் உதடுகள் நிற்காமல் தன் வேலையை செய்து கொண்டே இருந்தது. அவள் அவன் கொடுக்கும் இன்பத்தையும் வலியையும் இணைந்து பெற்றுக்கொண்டான். அவளின் உடல் முழுவதும் தன் கைகளையும் உதடுகளையும் மாறி மாறி பதித்தவன் இதற்கு மேலும் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாத நிலையில் அவளின் கண்களை பார்த்தவாறு தன்னை முழுமையாக அவளுக்குள் புதைத்தான். அவனின் செயலை உணர்ந்தவள் தன் கண்களை இறுக்க மூடி உதடுகளை கடித்து கொண்டாள். கண் திறந்து பாரடி என்று அவளின் காதில் அவன் கூற அவள் மெல்ல தன் கண்களை திறந்து அவனை பார்த்தாள். அவனின் கண்கள் மேலே சொருக மெல்ல மெல்ல தன்னை அவளுள் புதைத்து கொண்டே இருந்தான். அந்த வீடு முழுக்க அவர்களது முனகல் சத்தமும் அதற்கு இணையாக பெண்ணவளின் கொலுசு சத்தமும் வளையல் சத்தமும் சேர்ந்து கொண்டது. தன் முழு வேகத்தையும் தன்னவளிடம் காட்ட அவனின் தலைமுடியை இறுக்க பற்றி தன் நகங்களை அவன் முதுகில் பதிக்க அவளின் கால்கள் இரண்டும் அவனை கட்டிக்கொண்டது. அவளின் செயலை பார்த்தவன் சொல்ல முடியாத மகிழ்ச்சியில் இன்னும் வேகமாக அவளுள் புதைத்தான். ஒரு கட்டத்திற்கு மேல் தம் தேடலை முடித்தவன் மேல்மூச்சு வாங்கி அவள் மேலே சரிந்தான். சிறிது நேரம் கழித்து அவள் மேலே இருந்து கீழே படுத்தவன் அவளை தன் மீது போட்டுக்கொண்டான். தன் மார்பின் மீது தலை வைத்து படுத்து கொண்டிருந்தவளின் தலைமுடியை மெல்ல தன் கைகளால் கோதியவன் அவளின் நெற்றியில் முத்தமிட்டான். அவளின் அந்த செயலால் அவளின் குளிர்ஜுரம் சற்று குறைந்தது. அவள் கண்களை மூடி உறங்க தங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை துவங்கிய சந்தோஷத்தில் அவனும் அவளை கட்டி அணைத்தபடி உறங்கினான். மறுநாள் காலை அழகாக விடிந்தது.
தன் மார்பின் மேல் குழந்தையாக தூங்கும் தன்னவளை பார்த்த பிரஜனுக்கு நேற்று இரவு நடந்த அனைத்தும் ஞாபகத்திற்கு வர அதை நினைத்து மகிழ்ச்சியில் அவனின் நெற்றியில் முத்தமிட்டான். சிறிது நேரத்தில் மெதுவாக கண் திறந்த பிரணீதா அவனை பார்க்க அவன் முகத்தில் இருந்த மகிழ்ச்சியை பார்த்தவளுக்கு சந்தேகமாக இருக்க யோசித்தபடியே அவனை விட்டு விலக எண்ணி தன்னை பார்த்தவளுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. பிரஜன் சிரித்தபடியே மெத்தையில் படுத்திருக்க அவனை பார்த்து கோபம் கொண்ட பிரணீதா, ஏன் இப்படி செஞ்சீங்க? என் அனுமதி இல்லாம என்னை தொடமாட்டேன்னு சொன்னீங்களே, அதெல்லாம் வெறும் நடிப்பா? அதிர்ச்சியில் தொடர்ந்து கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்க, அம்மு நான் சொல்றத கொஞ்சம் கேளு என்றான். நீங்க என்னத்த சொல்ல போறீங்க? உங்க மேல நான் வச்சிருந்த நம்பிக்கையை ஒரே நிமிஷத்துல இப்படி அழிச்சிட்டீங்களே என்று அவள் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்க, அம்மு போதும் நிறுத்து, இதுக்கு மேல பேசாத என்று அவன் கோபமாக கூற அவள் ஒரு நிமிடம் அமைதியானாள். நேத்து நைட்டு உனக்கு குளிர் ஜுரம் வந்துருச்சு. நீ குளிர்ல நடுங்கிட்டு இருந்த. டாக்டர் வந்து பார்த்தும் சரியாகல. அதனால எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. உன் குளிர் ஜுரத்தை சரி பண்ணத்தான் அந்த மாதிரி செஞ்சேன். நான் உன்னை பார்த்தப்ப நீயும் எனக்கு சம்மதம் சொன்ன என்று அவன் தெளிவாக இரவு நடந்த எல்லாவற்றையும் கூற தன்னைத்தானே எண்ணி வெட்கி கொண்டாள். நாட்கள் யாருக்கும் நிற்காமல் வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. அவள் அந்த வீட்டிற்கு வந்து கிட்டத்தட்ட 2 மாதங்கள் கடந்திருந்தது. அவளிடம் போனில் சொன்னது போல ராமச்சந்திரன் ஐயா அவளை பார்க்க வரவே இல்லை. அவர் அவளை சந்திக்க விருப்பமில்லாமல் வராமல் இருக்கிறாரா, இல்லை அவரது வருகையை பிரஜன் தடுத்து கொண்டிருக்கிறானா என்ற பயம் அவளுக்கு இல்லாமல் இல்லை. பிரஜன் தான் அவளை யாரும் சுலபத்தில் நெருங்கிவிட முடியாதபடி அவளுக்கு அரணாக நிற்கிறானே. அந்த குழப்பம் ஒரு பக்கம் இருக்க, விஸ்வா அவளை பார்க்க வருவதாக சொன்னது வேறு அவளது மனதில் அவ்வப்போது தோன்றி உறுத்தி கொண்டே இருந்தது. வீட்டுக்குள்ளேயே அடைந்து கிடந்தால் நிச்சயம் அவனை சந்திக்க முடியாது என்பது அவளுக்கு அங்கே வந்த கொஞ்ச நாளிலே புரிந்து போனது. அந்த அளவிற்கு வீட்டின் பாதுகாப்பை வலுப்படுத்தியிருந்தான் பிரஜன். அவனை சந்தித்து நேரில் பேசி முடித்துவிட்டால் அத்தோடு அவன் தொல்லை ஒளிந்துவிடும். அதற்கேதாவது வழி செய்ய வேண்டும் என்று எண்ணியவள் பிரஜனிடம் ஒரு நாள் தானாகவே வழியே சென்று ஒரு பிரச்சனையை உருவாக்கினாள். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல என்று கேட்டாள். உன்னதாண்டி அம்மு என்றவன் குறும்பாக கண் சிமிட்ட இழுத்து பிடித்து வைத்திருந்த கோபம் டாட்டா காட்டிவிட்டு ஓடிவிடும் போல இருந்தது பிரணீதாவுக்கு. எச்சரிக்கையுடன் அவன் முகத்தை பார்க்காமல் முன்கூட்டியே பேசி ஒத்திகை பார்த்த வார்த்தைகளை மனதுக்குள் கோர்த்து அப்படியே ஒப்புவித்தான் அவனிடம். என்ன எப்பவும் சுதந்திரமா இருக்கவே விட மாட்டீங்களா? முன்னாடி பங்களாவில் அடைச்சி வச்சிருந்தீங்க, அப்புறம் தீவில் அந்த தனி வீட்டில், இப்போ இந்த வீட்டில் என்றாள். ஏன் அம்மு, இங்கே உனக்கு ஏதாவது வசதி குறைவா இருக்கா என்றான் நிஜ அக்கறையுடன். ஆமாம், எனக்கு மூச்சு முட்டுது. இங்கே என்ன நீங்கள் எல்லாருமே சேர்ந்து அடைச்சி வச்சிருக்க மாதிரி, காத்தே இல்லாத மாதிரி திணறலாக பேசியவளை கவலையுடன் உற்று நோக்கினான் பிரஜன். சரி சரி, சிரமப்படாதே, என்னோட மகாராணிக்கு இப்போ என்ன வேணுமா என்றான் கொஞ்சலாக. எனக்கு வெளியில போகணும் என்றாள். இவ்வளவுதானா? நீ ஒரு வார்த்தை சொல்லு, உலகம் பூரா உனக்கு மாமா சுத்தி காட்டுறேன். யாராவது கேட்டா ஹனிமூனுன்னு சொல்லிக்கலாம், ஓகேவா என்றான் உற்சாகமாக.
நீ அதிலேயே இரு என்று பல்லை கடித்தாள் பிரணீதா. ஏனெனில் பிரணீதாவிடம் பேசும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் அவளுக்காக அவன் இன்னமும் அமைதியாக காத்திருப்பதை மெல்லியதாக அறிவுறுத்த தயங்கியதில்லை பிரஜன். ருசி கண்ட பூனையாச்சே, அவனால் சும்மா இருக்க முடியுமா? அள்ளி அணைப்பது போல சில நிமிடம் கண்களில் ஆசையுடன் நெருங்குவான். அவள் கண்களில் மிரட்சி கண்டுவிட்டால் கடைசி நொடியில் தன்னை சமாளித்து ஒதுங்கிவிடுவான். அதே நேரம் எல்லா நேரமும் அவன் அப்படி நல்ல பிள்ளையாக முற்றிலும் ஒதுங்கி போய் விடுவதும் கிடையாது. தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாத தருணங்களில் அவளை ஆசையுடன் அணைத்து மென்மையான இதழ் ஊற்றுவதும் உண்டுதான். ஒவ்வொரு முறையும் அவன் அவளுக்காக காத்திருப்பதையும் அவளது மாமா என்ற அழைப்பை கேட்பதற்காகவும் ரொம்பவே தவித்து போய் இருப்பதையும் அவளுக்கு உணர்த்த தொடங்கினான். இதையெல்லாம் உணர்ந்த பிரணீதாவுக்கு நெஞ்சில் அச்சம் ஏற்பட தொடங்கியது. அவளுடைய மனது உறுதியாக இருந்தால் அந்த அச்சத்திற்கு அவசியமில்லை. அவள் மனதுதான் கொஞ்சம் நாட்களாக பிரச்சனை ஜபம் செய்ய தொடங்கிவிட்டதே. அங்கேயும் உங்க கூடவா என்று கராராக அவள் எதிர்கேள்வி கேட்ட விதத்தில் அவனது உற்சாகம் காற்று போன பலூனாக வடிந்துவிட்டது. அப்போ என்னோட வெளியே வர மேடம்க்கு இஷ்டம் இல்லை, அப்படித்தானே? சரி, வேற என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறம்மோ? அவன் குரலில் இருந்த வருத்தத்தை உணர்ந்தாலும் அவனுக்காக இப்பொழுது இறங்கி வந்தால் காரியமே கெட்டுவிடும் என்பதால் முறுக்கிக் கொண்டே இருந்தாள் பிரணீதா. நான் தினமும் எங்கேயாவது வெளியில போயிட்டு வர ஏற்பாடு செய்யுங்க. எங்கேயாவதுனா? அவன் பார்வையில் அழுத்தம் அதிகரித்தது. எங்கேயாவதுன்னா அர்த்தம்? கோவில், குளம், தோப்பு, இப்படி எங்கேயாவது. பிரஜன் பார்வை அவளின் முகத்தை ஆராயும் விதத்தில் ஊடுருவ சட்டென்று முகத்தை மாற்றி பாவம் போல் வைத்து கொண்டாள். சரி அம்மு, நான் ஏற்பாடு செய்கிறேன். ஆனால் தனியாக அனுப்ப மாட்டேன், யாரையாவது துணைக்கு அனுப்புவேன். அதே மாதிரி நான் தான் கூட்டிட்டு போவேன். மறுபடியும் என்னோட தான் நீ வீட்டுக்கு வரணும். சம்மதமா என்று கேட்க வேறு வழியின்றி அவள் தலை தானாகவே அசைந்தது. வீட்டிலேயே அடைந்து கிடப்பதற்கு இது கொஞ்சம் பரவாயில்லை என்று எண்ணியவாறு அவள் உள்ளே சென்றுவிட பிரஜன் மூளை படுவேகமாக சிந்திக்கத் தொடங்கியது. கடந்த ஒரு வாரமாக வீட்டிற்கு யாரெல்லாம் வந்து போனார்கள் என்று விசாரிக்கத் தொடங்கினான். வீட்டிற்கு வந்த ஃபோன் கால், வெளியே யாருக்கெல்லாம் ஃபோன் பேசப்பட்டிருக்கிறது என்பது போன்ற விவரங்களை சேகரித்தவன் தலையை பீத்து கொண்டான். இதில் சந்தேகப்படும்படியாக ஒன்றுமே இல்லையே. ஆனால் அவளது முகபாவனை எதுவுமே சரியில்லையே என்று எண்ணி குழம்பி தவித்தான் பிரஜன். அவளுக்காக அவன் செய்திருந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை அனைத்தையும் அதிகரித்தான். வீட்டை விட்டு செல்லும் பொழுது அவன்தான் அழைத்துச் செல்கிறான் என்றாலும் அவன் சென்ற பிறகு அவளுக்கு பாதுகாப்பாக கண்ணம்மாவையும் அழைத்துச் சென்றவன் தனியாக டிடெக்டிவ் ஏஜென்சியில் சொல்லி அவளுக்கு ஷேடோவும் நியமித்திருந்தான். அதன் பிறகு அவளை வெளியில் அழைத்துச் செல்ல ஏற்பாடு செய்தான். அதன்படி தினமும் ஒவ்வொரு இடமாக பிரஜன் அவளை அழைத்துச் சென்றான். காலையில் அவன் வேலைக்கு புறப்படும் பொழுது அவளை கொண்டு போய் தோப்பில் இறக்கிவிட்டு மதியம் 1 மணி வாக்கில் அவளை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்து விடுவான். அது குறித்து குணசேகரன் ஒரு முறை அவளை சந்தேகமாக பார்த்த பொழுது கூட அவள் கொஞ்சமும் அலட்டிக் கொள்ளவில்லை. எப்பொழுதும் போல ஒரு நாள் அவளை காலையில் அவர்களுக்கு சொந்தமான தோப்பில் இறக்கிவிட்டு சென்றுவிட அந்த பக்கத்தில் யாரோ ஒரு அரசியல்வாதி இறந்ததால் ஏரியாவே கொஞ்சம் கலவரமாக இருந்தது.
ஆங்காங்கே கல் எறிவதும் பொது சொத்துக்களை சேதாரப்படுத்துவதுமாக இருக்க பிரணீதா கொஞ்சம் பயந்து போனாள். பிரஜன் வராமல் தோப்பை விட்டு வெளியே போகவும் முடியாது. உடன் அவளது பாதுகாப்புக்கு ஆட்கள் இருக்கிறார்கள்தான். இருந்தாலும் கூட துணைக்கு இருக்கும் யாரோ ஒருவர் எல்லாம் பிரஜன் ஆகிவிட முடியுமா? அவர்கள் தோப்பு இருக்கும் ஏரியாவிற்கு பக்கத்து தெருவில் பிரச்சனை செய்வது தெரிய வர உள்ளுக்குள் நடுங்கத் தொடங்கினாள் பிரணீதா. பிரஜன் இந்த நேரம் அருகில் இருந்தால் தனக்கு 1000 யானை பலம் கிடைத்துவிடும் என்று மனது சொல்ல அவனது வருகையை ஒருவித பரபரப்புடன் எதிர்பார்த்தாள் பிரணீதா. ஒவ்வொரு நொடியும் திக் திக் என்று கழிய அவளை அதிக நேரம் காக்க வைக்காமல் மின்னல் போன்ற வேகத்துடன் அவளை நோக்கி ஓடி வந்தான் பிரஜன். தோப்பின் எல்லை வரை மட்டுமே காரில் வர முடியும். அதன் பிறகு நடந்துதான் வந்தாக வேண்டும். உள்ளே தான் வந்தாயிற்றே, கொஞ்சம் பொறுமையாகவே வந்திருக்கலாமே என்று அவள் எண்ணும் பொழுதே அவளை நெருங்கியவன் பதட்டத்துடன் அவளை தலையில் இருந்து கால் வரை அலசினான். உனக்கு ஒன்றும் இல்லையே அம்மு என்றான். எனக்கு ஒன்றும் இல்லை, எதுக்கு இவ்வளவு பதட்டம், நம்ம இடத்துல தானே இருக்கேன் என்றாள் அவனை அமைதிப்படுத்துவது போல. அவள் பேச்சையே கவனிக்காதவன் போல அவன் பார்வையால் லேசாக சுற்றுப்புறத்தை ஆராய்ந்த பிறகு அவள் கைகளை பற்றியவன் அடுத்த நொடி வேகமாக அவளை இழுத்து கொண்டு போய் காரில் ஏற்றினான். என்னாச்சு உங்களுக்கு, ஏன் இவ்வளவு வேகம் என்று கேட்க அவன் பார்வை சுற்றுப்புறத்தையே அலசி ஆராய்ந்து கொண்டிருந்ததை பார்த்துவிட்டு அவளும் வெளியே பார்வையை செலுத்த அங்கே சற்று தொலைவில் இருந்த மாமரத்தின் பின்னால் நிற்பவன் விஸ்வா மாதிரி இருக்கிறதே என்று அவள் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுதே கார் புயல் வேகத்தில் பறந்தது. ஒருவேளை இவர் விஸ்வாவை பார்த்திருப்பாரோ என்று அவள் அஞ்சிக்கொண்டே அவன் முகத்தை பார்க்க இறுகி போய் கிடந்த அவன் முகத்தில் இருந்து எதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை அவளால். கார் இடையில் எங்கேயும் நிற்காமல் போக்குவரத்து விதிகளை பற்றிய கவலை இல்லாமல் புயலென சீறி பாய்ந்து நேராக அவர்களின் வீட்டிற்கு வந்து சேர்ந்தது. அவளை இறக்கிவிட்டவன் கண்ணம்மாவிடம் அவளை ஒப்படைத்துவிட்டு கீழே இருந்த தன்னுடைய அலுவலக அறைக்குள் தன்னுடைய ஆட்களுடன் நுழைய ஏதோ சரியில்லை என்பதை உணர்ந்து கொண்ட பிரணீதா மெல்ல படியேறி தன்னுடைய அறைக்குள் போனாள். விஸ்வா எப்போ அங்கே வந்தார்? எப்படி வந்தார்? நான் இன்னைக்கு அங்கே வருவேன்னு தெரிஞ்சு என்னை பார்த்து பேசதான் வந்தாரா? விஸ்வாவை பிரஜன் பார்த்தாரா? பார்த்திருந்தால் நிச்சயம் சும்மா விட்டிருக்க மாட்டாரே என்றெல்லாம் எண்ணி அவள் குழம்பி தவித்து கொண்டிருக்க அவளது அறையில் உள்ள டெலிஃபோன் அடிக்கத் தொடங்கியது. வீட்டு வேலையாட்கள் சாப்பிட ஏதாவது வேண்டுமா என்று கேட்க அழைக்கிறார்களோ என்று எண்ணி போனை எடுத்தாள் பிரணீதா. ஹலோ பிரணீதா, நான் விஸ்வா பேசுகிறேன். இன்னைக்கு உன்னை பார்க்க நான் வந்திருந்தேன். ஆனா என்று அவன் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுதே பிரஜனின் குரல் அருகில் நெருங்கி வருவது போல கேட்க பட்டென்று போனை வைத்துவிட்டு கட்டிலில் அமர்ந்து கொண்டாள். அம்மு, நம்ம எஸ்டேட்டில் வேலை செய்கிற ஒரு பொண்ணுக்கு கல்யாண பத்திரிக்கை கொண்டு வந்திருக்காங்க. இப்படி வந்தால் நம்ம வீட்டு சார்பாக கொஞ்சம் பணமும் புடவையும் தங்கமும் கொடுத்து அனுப்புறது நம்ம வீட்டு வழக்கம். இப்போதான் நீ வந்துட்டியே, இனி நீயே இதெல்லாம் கொடு என்றவன் அவளை அனுப்பி வைக்க அதே நேரம் மீண்டும் ஃபோன் அடிக்க பிரணீதா பதட்டமடைந்தாள்.
கண்டிப்பா விஸ்வா தான் கால் பண்றாரு. ஆனா இப்போ எப்படி பேசுறது என்று அவள் எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுதே அவளை கைப்பிடித்து இழுத்து அறையின் வாயில் வரை கொண்டு வந்து விட்டவன் கீழே போகுமாறு சொன்னான். இந்த நேரத்தில் யாரோட போனுன்னு தெரியலையே, நீ போ அம்மு, நான் பேசிட்டு வரேன் என்று சொன்னவன் அறைக்குள் சென்றுவிட கீழே செல்ல மனமின்றி அங்கேயே சுவற்றில் சாய்ந்து கொண்டு உள்ளே என்ன பேசுகிறார்கள் என்று ஒட்டு கேட்க நினைத்தாள் பிரணீதா. அவள் இதயம் அதீத வேகத்துடன் துடித்து கொண்டிருந்தது. ஏதோ விரும்பத்தகாத நிகழ்வு ஏற்படுவதைப் போல அவள் நெஞ்சம் பதறியது. மூச்சை அடக்கி உள்ளே என்ன பேசுகிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள காதை நன்றாக தீட்டிக்கொண்டு காத்திருந்தாள் பிரணீதா. ஹலோ, ஃபோன் செஞ்சுட்டு பேசாம இருந்தா என்ன அர்த்தம்? யார் பேசுறது? பிரஜனின் குரலில் கோபம் அதிகரித்து இருந்ததை அவளால் உணர முடிந்தது. யாருன்னு சொல்றீங்களா இல்ல என்று பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே பிரஜனின் பேச்சு சில நொடிகள் நின்று போனது. சொல்லுடா விஸ்வா, எதுக்கு ஃபோன் செஞ்ச என்று அவன் குரலில் கேட்க பிரணீதாவுக்கு இதயம் வேகமாக துடிக்கத் தொடங்கியது. போச்சு, விஸ்வான்னு கண்டுபிடிச்சிட்டாரே, இனி என்ன ஆகப் போகுதோ என்று அவள் பதற பிரஜன் ஃபோனில் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தான். ஏண்டா அப்படி கூப்பிடக்கூடாதா? எனக்கு அந்த உறவு இல்லையா என்ன என்றான் அதீத நக்கலுடன். அண்ணன் கிட்ட இப்படியெல்லாம் பேசக்கூடாது தம்பி, மரியாதையை அண்ணன்னு வாய் நிறைய கூப்பிட்டு பழகு என்றான் அதே புன்னகை மாறாமல். அறையின் வெளியில் இருந்த பிரணீதாவுக்கு நடந்த பேச்சுவார்த்தையில் கண்முன்னே உலகமே இருண்டது போலானது. இதனால் வரை எந்த உண்மையையும் அவள் தெரிந்து கொள்ளாமல் முட்டாள்தனமாக இருந்துவிட்டாள், அல்லது வேண்டுமென்றே அந்த உண்மைகள் அவளிடம் மறைக்கப்பட்டதா என்று அவள் யோசிக்கத் தொடங்கினாள். பிரஜனும் விஸ்வாவும் அண்ணன் தம்பிகளா? அதை ஏன் யாருமே அவளிடம் கூறவில்லை? மற்றவர்கள் தெரிவிக்காவிட்டாலும் பரவாயில்லை, இந்த பிரஜன் என்னிடம் ஏன் மறைக்க வேண்டும்? இவளுக்கு அது அனாவசியம் என்று என் நினைப்பா? அல்லது திட்டமிட்டு சதி செய்து நான் தெரிந்து கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக உண்மை மறைக்கப்பட்டதா என்பது போன்ற கேள்விகள் அவளை குதறி எடுத்தன. மீண்டும் தன் அறைக்கு வந்தவள் அறையின் படுக்கையில் அவள் மட்டுமே படுத்திருக்க பிரஜன் இல்லாதது அவளுக்கு ஆறுதலாக இருந்தது. ஏனெனில் அவள் இருக்கும் மனநிலையில் பிரஜனை தனித்து சந்திப்பதை அவள் விரும்பவில்லை. படுக்கையிலேயே மேலும் சில மணி நேரங்களை செலவிட்டாள் பிரணீதா. அவள் மனதில் அதனால் வரை தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களையும் பிரஜனும் விஸ்வாவும் வந்துவிட்ட பிறகு மாற்றங்கள் எப்படிப்பட்டவை என்பதையெல்லாம் அவள் மனதுக்குள்ளேயே ஒரு முறை ஓட்டி பார்த்தாள் பிரணீதா. வீட்டின் கீழ்ப்பகுதியில் மற்றவர்களின் பேச்சு குரலும் ஆரவாரமும் கேட்டபடியே இருந்தது. அதில் அளவுக்கு அதிகமான உற்சாகத்தோடு இருந்த பிரஜனின் குரல் அவளுக்கு எரிச்சலையே ஏற்படுத்தியது. எதுக்காக இவ்வளவு சந்தோஷம், எதுக்கு இத்தனை ஆர்ப்பாட்டம் என்று எரிச்சலோடு நினைத்தவள் போர்வையை எடுத்து தலை முதல் கால் வரை இழுத்து போர்த்தி கொண்டவளுக்கு அதற்கு மேலும் கீழே பேசிக்கொண்டிருந்த சத்தமும் கூச்சலும் கேட்பது போன்ற பிரம்மை ஏற்படவே தலையணையையும் எடுத்து முகத்தின் மீது வைத்து காதுகளை இறுக்க மூடிக்கொண்டாள். அறையின் கதவுகள் திறக்கும் சத்தம் கேட்டதும் நிச்சயம் அவனாகத்தான் இருக்கும், அவனை ஒரு வழி செய்துவிட வேண்டும் என்ற முடிவுடன் போர்வையை விலக்கிவிட்டு பார்த்தவளுக்கு ஏமாற்றம். காரணம், எதிரில் நின்று கொண்டிருந்தவர் கண்ணம்மா.
இவரிடம் போய் என்ன பேசுவது என்று நினைத்தபடி மீண்டும் அவள் சோர்வுடன் கண்களை மூடிக்கொள்ள அவளுக்கு அருகில் நெருங்கியவள் அவளது கன்னம் வலித்து திருஷ்டி கழித்தார். வம்சம் தழைச்சிருக்கு தாயி, உங்களால வீட்டில் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதுவும் சின்னவருக்கு தலைக்கால் புரியலை. வீட்டில் வேலை செய்கிற எல்லாத்துக்கும் கையில் அகப்பட்டதையெல்லாம் வாரி கொடுத்துக்கிட்டு இருக்காரு என்று அவர் பேசிக்கொண்டே போக மின்னல் தாக்கியது போல அதிர்ந்து விழித்தாள் பிரணிதா. என்ன சொல்றாங்க இவங்க? அவள் மனது வேகமாக நாட்களை கணக்கிடத் தொடங்கியது. கடைசியாக அவள் தலைக்கு குளித்து 50 நாட்களை கடந்தாகிவிட்டது என்ற உண்மையும் அவளுக்கு உரைத்தது. உடம்பெல்லாம் சிலிர்த்தது அவளுக்கு. ஏதேதோ இன்ப கனவுகளில் மூழ்கியிருந்தவளை கலைத்தது பிரஜனின் அட்டகாசமான சிரிப்பொலி. எதற்காக இந்த சிரிப்பு? என்னை வென்றதற்காகவா? அல்லது அவன் குழந்தையை நான் சுமப்பதினாலா? பிரஜன் செய்த செயலுக்கு இந்த குழந்தை என்ன செய்யும்? ஆயிரம்தான் இருந்தாலும் அதுவும் ஒரு உயிர். அதை எப்படி வெறுப்பேன் என்று தனக்குள்ளாகவே மாறி மாறி வாதித்து கொண்டிருந்தாள் பிரணீதா. பிரணீதாவின் முகத்தில் தோன்றிய குழப்ப ரேகைகளை கவனித்த கண்ணம்மா மேற்கொண்டு எதுவும் பேசாமல் மௌனமாக அங்கிருந்து சென்றுவிட அடுத்த சில நிமிடங்களில் உற்சாகமாக உள்ளே வந்தான் பிரஜன். அம்மு என்று கத்தியபடியே உள்ளே வந்தவனின் குரலில் இருந்த உற்சாகம் அவளுக்கு புதிதாக இருந்தது. நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டா. இந்த நிமிஷம் இந்த உலகத்திலேயே ரொம்ப சந்தோஷமான ஆள் யாருன்னு கேட்டா அது நானா தான் இருப்பேன். இதைவிட ஒரு விலை மதிப்பில்லாத பரிசு நீ எனக்கு கொடுத்துட முடியாது. சொல்லுடா, உனக்கு என்ன வேணும்? ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கா? இல்லைனா நகை புடவை இப்படி என்ன வேணுமோ கேளு. இப்போ நீ என்ன கேட்டாலும் மாமா உனக்கு வாங்கி தருவேன் என்று மூச்சு வாங்க பேசிக்கொண்டே போனவன் தனக்கிருந்த உற்சாகத்தில் பிரணீதாவை கவனிக்க தவறிவிட்டான். அவன் பேச பேச பிரணீதா தனக்குள் இறுகி போனாள். தன்னை சுற்றிலும் ஏதோ கண்ணுக்கு தெரியாத மாயவலை இருப்பதை போன்றதொரு தோற்றம் ஏற்பட்டது அவளுக்கு. பிரஜனின் உற்சாகத்தை பார்க்க பார்க்க அவளால் கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவனை காயப்படுத்தியே தீர வேண்டும் என்ற எண்ணம் நொடிக்கு நொடி வலுப்பெற்று கொண்டிருந்தது. தன்னுடைய வாழ்க்கையில் தனக்கே தெரியாமல் நிறைய மர்மங்கள் நிறைந்திருப்பது போல தோன்ற ஆரம்பித்தது அவளுக்கு. அது அத்தனைக்கும் ஆரம்ப புள்ளியாக அவள் கருதியது பிரஜனைத்தான். பிரஜன் ஒருபுறம் உற்சாகத்தில் பொங்கி பேசிக்கொண்டிருக்க பிரணீதாவின் உள்ளத்தில் தோன்றிய எரிமலை வெடித்து சிதறியது. போதும், நிறுத்துங்க. எதுக்கு இத்தனை சந்தோஷம்? எத்தனை ஆர்ப்பாட்டம்? எதுக்கு இத்தனை கொண்டாட்டம்? எதுக்கு இவ்வளவு கோலாகலம் என்று கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போனாள். என்னோட வாழ்க்கையை மொத்தமாக சீரழிச்சிட்டீங்களே, அதுக்கு ஒரு சாட்சி வந்தா சந்தோஷமா? உங்க மேலே நான் வச்சிருந்த நம்பிக்கையை கெடுத்துட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்க உங்களால் எப்படி முடியுது? இப்போவும் நீங்களும் உங்க சந்தோஷமும் மட்டும்தானே உங்க கண்ணுக்கு தெரியுதா? என்னோட வலி உங்களுக்கு தெரியலையா? இந்த குழந்தைய நான் எப்படி ஏத்துப்பேன்னு நினைக்கிறீங்க? உங்களை பொறுத்தவரை அது உங்க வெற்றியின் அடையாளம். ஆனால் எனக்கு நான் ஏமாந்து போனதை நினைவுபடுத்துகிற ஒரு விஷயம் என்று அவள் உச்சபட்ச குரலில் கத்திக்கொண்டிருந்ததை பார்த்த பிரஜனின் உடலில் ஒரு நொடி அசைவே இல்லை.
சத்தம் கேட்டு வந்து பார்த்த கண்ணம்மாவையும் ஓர பார்வையாலையும் அவன் அனுப்பி வைத்துவிட கை ஓயும் மட்டும் எல்லா பொருட்களையும் எடுத்து உடைத்தவள் ஒரு கட்டத்தில் உடைந்து போய் கதறி அழலானாள். அழும் அவளை ஆறுதல் படுத்தும் நோக்கத்தில் நெருங்கியவனைக் கண்டு அவள் பார்த்த பார்வையில் அப்படியே நின்று விட்டான் பிரஜன். அத்தனை சோகத்தை சுமந்து கொண்டு இருந்தது அவள் முகம். இத்தனை நாட்களில் ஒரு முறை கூட அவள் முகத்தை இப்படி பார்த்ததில்லை அவன். டாக்டர் அவனிடம் பேசும்பொழுது இந்த மாதிரியான நேரத்தில் பெண்களுக்கு மூடு ஸ்வின்ஸ் அடிக்கடி ஏற்படும். அந்த மாதிரி நேரங்களில் கொஞ்சம் வினோதமாக நடந்து கொள்வார்கள். தேவையில்லாத சின்ன விஷயத்திற்கெல்லாம் அவங்களுக்கு கோபமும் அழுகையும் வரக்கூடும். எனவே கொஞ்சம் கவனத்துடன் அவளை பார்த்து கொள்ள வேண்டும் என்று கூறியது நினைவில் வர அவன் மனதை கட்டுப்படுத்தி கொண்டான். நின்ற இடத்தில் இருந்து ஒரு அடி கூட நகராமல் பார்வையால் அவளை வருடினான். குரலை மட்டும் கடுமையாக மாற்றிக்கொண்டு பேசத் தொடங்கினான். இதோ பாரு அம்மு, குழந்தை அப்படிங்கிறது கடவுள் கொடுக்கிற வரம். நம்ம வேண்டி தவம் இருக்காமலே அந்த வரம் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை பொக்கிஷமா பார்த்துக்கணும். இதுக்கு முன்னாடி எனக்கு பெருசா எந்த ஆசையும் இல்லை. எப்போ நான் ஒரு குழந்தைக்கு அப்பாவாக போறேன்னு தெரிஞ்சதோ அந்த நிமிஷத்துல இருந்து அந்த குழந்தைய கையில் ஏந்த போற அந்த நொடிக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். உனக்குள்ளே இருக்கிறது என்னோட குழந்தை அம்மு. உனக்கு பிடிக்குதோ இல்லையோ நீ அதை பத்திரமா பெத்து கொடுத்துதான் ஆகணும் என்றான். நான் மறுத்தா? ஆத்திரமாக பேச தொடங்கியவளை விசித்திரமான முகப்பாவனையுடன் அளவிட்டான் பிரஜன். அடுத்த குழந்தைக்கு ஏற்பாடு செய்வேன் என்று அலட்டலில்லாமல் கூறியவனின் பதிலில் பிரணீதாவின் முகம் அந்திவானமானது. பேச்ச பாரு என்று மனதில் திட்டி தீர்த்தாள் பிரணீதா. எனக்கு என் குழந்தை வேணும் பிரணீதா. இது என்னோட ரத்தம். அதை நல்லபடியா நீயே பெத்து கொடுத்துட்டேன்னா நல்லது. இல்லைன்னா அடுத்த குழந்தைக்கு முன்பை விட தீவிரமாக முயற்சி செய்வேன் என்று புன்னகை மாறாமல் தலாலடியாக சொன்னவன் இதற்கு மேலும் அங்கே நிற்காமல் சென்றுவிட பிரணீதா அப்படியே அமர்ந்து விட்டாள். பிரஜனின் கோபத்தை விட அவனது புன்னகை ஆபத்தானது என்பதை இத்தனை நாட்களுக்குள் தெரிந்து வைத்தவளுக்கு அவனது பேச்சை விளையாட்டுத்தனமாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. இந்த குழந்தையின் மீது அவன் உயிரை வைத்திருப்பதும் அதற்காக அவன் என்ன வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருப்பதும் அவளுக்கு புரிந்து போனது. மீண்டும் இந்த விஷயத்தில் அவளுக்கு தோல்வி. ஆனால் அதை அவளால் தாங்கிக் கொள்ளவும் முடியவில்லை. அதற்கு காரணம் இரண்டு. ஒன்று, அவளால் முழு மனதாக அந்த குழந்தையை வெறுக்கவும் முடியவில்லை. தாய்மைக்குரிய அன்புடன் அந்த குழந்தையை ஏற்கவும் முடியவில்லை. இரண்டுக்கும் இடையில் போராடினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவளின் மனநிலை புரிந்ததாலோ என்னவோ பிரஜன் அவளிடம் அதிகமாக வாதாடாமல் ஒதுங்கி நின்று கொண்டான். ஒரு வாரமாக இதே நிலை தொடர்ந்தாலும் அவளுக்கும் அவனது குழந்தைக்கும் எந்த குறையும் இல்லாமல் செய்ய வேண்டிய அனைத்தையும் செவ்வனே செய்து கொண்டிருந்தான் பிரஜன். அவளுக்கும் புதிதாக முளைத்திருந்த குழப்பங்கள் வீட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று அவளது பழைய எண்ணத்தை மீண்டும் அவளுக்கு தலை தூக்க விடாமல் பார்த்து கொண்டது. அறையை விட்டு வெளியே வர பிடிக்காமல் அறைக்குள்ளேயே முடங்கி கிடந்தாள் பிரணீதா. வழக்கமாக கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்படும் எந்த தொந்தரவும் அவளுக்கு ஏற்படவில்லை. காலை நேரம் மயக்கமோ வாந்தியோ எதுவுமே அவளுக்கு இல்லாமல் போக அவளை கவலை ஆட்கொண்டது. ஏன் கண்ணம்மா, எனக்கு அதெல்லாம் இல்லை என்று அவரிடம் கேட்க அவரோ திருதிருத்தார். குழந்தை பெறாத அவரிடம் கேட்டால் அவரும் என்னதான் சொல்வார்? இருந்தாலும் அவளை சமாதானம் செய்து வைக்கும் விதமாக பேசத் தொடங்கினார்.
எல்லோரிடமும் ஒரே மாதிரி இருக்காது தாயி. ஒவ்வொருத்தருக்கும் உடல்வாகும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சிலருக்கு ரொம்ப வாந்தி வரும், சிலருக்கு வாந்தியே இருக்காது, சிலருக்கு தூக்கமாக வரும், சிலருக்கு தூக்கமே வராது. அது ஒவ்வொருத்தருக்கும் மாறும். அதையெல்லாம் யோசித்து குழப்பிக்காதீங்க என்று சமாதானம் சொன்னவர் அவளின் பயத்தை பிரஜனிடம் தெரிவிக்கவும் மறக்கவில்லை. நாளை இது குறித்து டாக்டரிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பிரஜன் குறித்து கொண்டவன் தன்னுடைய அலுவலில் மூழ்கிவிட்டான். அதே நேரம் பிரணீதா கர்ப்பமாக இருக்கும் செய்தி விஸ்வாவின் காதுகளுக்கு எட்ட அவனுடைய மனநிலை மனிதர்களுக்கு கற்பனைக்கு எட்டான அளவிற்கு கொடூரமாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். பிரணீதாவுக்கு குழந்தையா? அதுவும் அந்த பிரஜனின் குழந்தை. எல்லாம் சரியாக நடந்திருந்தால் இந்நேரம் என்னுடைய குழந்தையை அல்லவா அவள் சுமந்திருப்பாள். எல்லாவற்றையும் அந்த பிரஜன் படுபாவி ஒரே நிமிடத்தில் தலைகீழாக மாற்றிவிட்டானே. இல்லை, விடமாட்டேன், ஏதாவது செய்தே தீருவேன் என்று சூளுரைத்தவன் வெறிகொண்ட மிருகமாக மாறிப்போனான். அதே நேரம் பிரணீதாவின் உடல்நிலை குறித்து டாக்டரிடம் பேச எண்ணி அவரது வீட்டுக்கு சென்ற பிரஜன் கோபத்தின் உச்சியில் இருந்தான். அதற்கு காரணம் டாக்டர் கண்ணன் தன்னுடைய வீட்டில் தற்கொலை முயற்சி செய்தது மட்டுமில்லை, அதற்கு முன்னால் அவர் எழுதி வைத்திருந்த கடிதம்தான். கடிதத்தை படிக்க படிக்க அவன் உடலெங்கும் தீயை பற்ற வைத்தது போல எரியத் தொடங்க கட்டுப்படுத்த முடியாத புயலை போன்ற வேகத்துடன் காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்டார்ஸை மட்டும் கொடுக்க மறந்துடாதீங்க. Thank you friends.